ஆனால் கோர்ட்டுக்கு அப்படியே தண்ணி கொடுத்துட்ருங்கண்ணா. தண்ணி இல்லை, 2 கேன் கொடுத்துட்ருங்கண்ணா. பிளேயர்ஸ்க்கு குடிக்கிறதுக்கு தண்ணி இல்லை.
அருணு அருணு கோர்ட்டு கொஞ்சம் தண்ணி ஏற்பாடு பண்ணுங்க.
களம் எண் 2 அடுத்தில் களம் காண வேண்டிய அணிகள் வாகை தென்றல் பெருமாள் மலை, அதனை எதிர்த்து ஜூனியர் VKC Alikuzhi, அதனையும் தொடர்ந்து ஜெய்ஹிந்த் வெற்றியாம்பாளையம், அதனை எதிர்த்து ஆடக்கூடிய அணி உழவன் வெடிக்காரம்பாளையம், அதனையும் தொடர்ந்து SRKC TN வளையம், அதை எதிர்த்து AET Anthiyur.
களம் எண் 1 toss win by Naveen seven brothers. Naveen நினைவாக செவன் பிரதர்ஸ் சாய்ஸ். அண்ணா சுப்பண்ணா.
களம் எண் 2 கடைசி 5 நிமிட ஆட்டம். இரு அணி தலைவர்களுக்கும் கடைசி 2 நிமிட ஆட்டம். கரிகாலன் 16 வெற்றி புள்ளிகளுடனும் நேதாஜி 7 வெற்றி புள்ளிகள்.
களம் எண் 1 நவீன் நினைவாக seven brothers Tiruppur toss win choose raid.
களம் எண் 2.
ஏப்பா ஏப்பா ட்ரீம் ஸ்டார் அங்க ரெண்டாவது கோர்ட்டுக்கு தண்ணி எடுத்துட்டு போங்கப்பா. ட்ரீம் ஸ்டார் பாய்ஸ் நண்பர்கள் எங்கேப்பா இருக்கிறீங்க? நன்றி நன்றி நன்றி. மிக சிறப்பானதொரு பிடி, பட்டு விட்டார் விட்டு விடுங்கள். தனது வெற்றி புள்ளியை துவக்கியுள்ளது
களம் எண் 2 அடுத்து களம் காண வேண்டிய அணிகள் வாகை தென்றல் பெருமாள் மலை, அதனை எதிர்த்து ஜூனியர் VKC Alikuzhi.
நேரு பாய்.
ஆனா வாங்கண்ணா, மேட்ச் முடிஞ்சு வாங்கண்ணா. களம் எண் 2க்கு வாங்க.
களம் எண் 1 நேரு பாய்
வாகை தென்றல், அதனை எதிர்த்து ஆடக்கூடிய ஜூனியர் VKC Alikuzhi.
தனது வெற்றி புள்ளியை துவக்கியுள்ளது.
மதன் அருமையான புடி, அருமையான புடி.
மேலும் ஒரு வெற்றி புள்ளி நேரு பாய்ஸ் அணியினருக்கு 2-1.
பிடித்தால் விட்டுவிடுங்கள். 2-2. இரண்டு அணிகளும் ஒருவருக்கொருவர் சளைத்தவர்கள் அல்ல. மிக சிறப்பான அணிகள்,
களம் எண் 2இல் கடைசி 3 நிமிட ஆட்டம். இரு அணி கேப்டன் கடைசி 3 நிமிட ஆட்டம்.
மிகச் சிறப்பானதொரு போட்டி களம் ஒன்றிலே நடந்து கொண்டிருக்கிறது. இரண்டு அணிகளும் தலை சிறந்த அணிகள். மிகவும் சிறப்பானதொரு பிடி. மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி நவீன் செவன் பிரதர்ஸ் திருப்பூரிற்கு.
களம் எண் 2இல் களம் காண வேண்டிய அணிகள் வாகை தென்றல் பெருமாள் மலை, அதனை எடுத்து ஜூனியர் விகேசி அளிக்கல. அண்ணா வாங்கண்ணா, மேட்ச் முடிஞ்சுங்கண்ணா. அண்ணா வாங்கண்ணா. கடைசி 2 நிமிட ஆட்டம். களம் எண் 2இல் கடைசி 2 நிமிட ஆட்டம்.
முதல்லயே நான் சொல்றேன், அப்பன்ச்சே ஆள் இல்லைங்க.
சும்மா கைக்கு மட்டும் நின்னுக்காங்க.
கை கிழிச்சுங்கிறாங்க தம்பி பாருங்க இன்னைக்கு எப்படின்னு.
இவங்க போட்டு நோட்டிட்டாங்க.
இவங்கள அடிக்கல, அப்பன்ஸ் மட்டும்தான்.
இவங்க போட்டு நோட்டிட்டாங்க.
ரித்திக் போட்டு ரித்திக் போட்டுன்னு யாரும் பக்கம் பிக்கிறாங்கடா. சரி என்னடா பண்றேன்னு ஃபர்ஸ்ட் ரைடு போனேன் ஒரு பாயிண்ட்.
அதான் எடுங்க.
அப்புறம் மறுபடியும் அடுத்த ரைடு
அருமையான புடி, அருமையான புடி.
ரித்திக் சூப்பர் ஆடுவார் இருக்குது. எனக்கு அவனே
மறுபடியும் என்னைவே
களம் எண் 2இல் கடைசி 1 நிமிட ஆட்டம். இரு அணி கேப்டன் தலைவர்களுக்கும் கடைசி 1 நிமிட ஆட்டம்.
அட ரெண்டு ரைடு தொடர்ந்து போயிட்டேன், மூச்சு வாங்குது. தண்ணி கேட்கறேன்டா, தண்ணி தர மாட்டேங்கிறாங்க.
ஆனா களம் எண் 2இல் அடுத்து களம் காண வேண்டிய அணிகள் வாகை தென்றல் பெருமாள் மலை, அதனை எதிர்த்து ஜூனியர் விகேசி அலிக்குழி.
தண்ணி தர மாட்டேங்கிறாங்க.
ஆனா ரெடி ஆயிக்கங்கண்ணா.
இதுக்கே தண்ணி அப்படின்னு
நீங்க வந்து ஒரு
மிக சிறப்பானதொரு பிடி. நவீன் செவன் பிரதர்ஸின் மிக சிறப்பானதொரு பிடி, உடும்பு பிடி.
என்ன பசங்க போயிட்டாங்க இன்னைக்கு
அருமையான ரைட், அருமையான ரைட்.
4-2.
களம் எண் 2இல் கரிகாலன் அணி வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.
மிகச்சிறந்த பாடல், ஒரு வெற்றி புள்ளி நவீன் நினைவு 7 பிரதர்ஸ் திருப்பூர்.
களம் எண் 2இல் ஆனா வாகன வாகை தென்றல் பெருமாள் மலை அதனை எதிர்த்து ஆடக்கூடிய ஜூனியர் விகேசி அலிக்குழி. ஆனா வாகனா மேட்ச் முடிஞ்சுனா
5-2. களம் எண் 1 5-2 நவீன் நினைவு 7 பிரதர்ஸ் திருப்பூர் அணியினர்.
களம் எண் 2இல் வாகை தென்றல் பெருமாள் மலை அதனை எதிர்த்து ஆடக்கூடிய ஜூனியர் விகேசி அலிக்குழி. ஆனா வாகனா மேட்ச் முடிச்சு வாங்கனா. ஆனா களம் எண் 2இல் வாகை தென்றல் பெருமாள் மலை அதனை எதிர்த்து ஆடக்கூடிய ஜூனியர் விகேசி அலிக்குழி. ஆனா வாங்கனா.
இதனைத் தொடர்ந்து களம் 1 SKS Pattampoochi Pulavapalayam Pavi brothers AMKC E Gopi தயாரா இருங்கப்பா. அதனையும் தொடர்ந்து நவீன் ஸ்டீவன் நினைவாக இளஞ்சிங்கம் திருப்பூர், அதனை எதிர்த்து TK Royal Thekkupathi. 4 குழுக்களும் தயாரா இருங்கப்பா. ஆட்டம் முடிந்த மறுகணமே ஆடுகளத்திற்கு வர வேண்டும்.
களம் எண் 2இல் ஆனா வாகனா வாகை தென்றல் ஜூனியர் விகேசி அலிக்குழி.
மிகச் சிறப்பானதொரு பிடி. ரைடர் சைடு ஒரு போனஸ் பாயிண்ட். 6-3 6-3
ஆனா வாகை தென்றல் வந்துட்டாங்கண்ணா. ஜூனியர் விகேசி அலிக்குழி வாங்கண்ணா. களம் எண் 2க்கு வாங்கண்ணா சீக்கிரம். வாகை தென்றல் வந்துட்டாங்க.
எப்படி லைவ் பட்டாசா விடுது. இங்கே வந்துட்டாங்க.
காவேரி கார் மட்டும் எத்தனை பேர்? 6 பேர் 4 பேர்
1 + 2 3.2.
சொல்ல ரித்திகா. ஆ ரிச்சனா சரி வா பார்த்துக்கலாம் அப்படிங்கிறாரு.
ஜானி, நான், இப்படி விளையாடுறாங்க. மனோகரனும்
முன்னாடி 2 பேர், பின்னாடி 4 பேர்.
முன்னாடி 3 பேர்ரா,
அதான் நான் ஒருத்தன் 4 பேர்
4 பேர் சொல்ற முடியும்.
உட்காந்துக்கலாம். நான் என்னை கீழே விட்டவன்னு நான் உட்காந்துக்கிறேன்.
நவீன் நினைவாக செவன் பிரதர்ஸ் திருப்பூர் 9 வெற்றி புள்ளிகளும் நேரு பாய்ஸ் 3 வெற்றி புள்ளிகளையும் எடுத்து ஆடிக்கொண்டிருக்கின்றனர். இன்னொரு 5 நிமிஷம், இன்னொரு 5 நிமிஷம் வந்துடும்.
என்ன பாட்டுன்னா
இங்கே வந்துடும், இங்கே வந்துடும், கொண்டு வர சொல்லியிருக்கிறேன். ஒரு 10 நிமிஷம்.
களம் எண் 2இல் அடுத்து களமாட வேண்டிய அணிகள் ஜெய்ஹிந்த் வெட்டியாரம்பாளையம், அதனை எதிர்த்து உழவன் வெடிக்காரம்பாளையம். ஆனால் ரெடி ஆயிக்காங்களா?
கண்டிப்பா ஊருக்கு வழி சொல்லு.
அதனையும் தொடர்ந்து SRKC TN Palayam AET Anthiyur ready ஆயிக்காங்களா?
மிக சிறப்பான ஒரு பாடல். மேலும் ஒரு வெற்றி புள்ளி நவீன் நினைவு செவன் பிரதர்ஸ் திருப்பூர் அணியினருக்கு.
எனக்கு அந்த பையன் டச் பண்ணிட்டேன் ஷூவில் மிதிச்சிட்டு அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் இங்கே ஸ்டேஷன்ட்டு அதுக்கு எப்படி வந்துட்டு பாயிண்ட் கொடுத்துட்டு வந்து எப்படி மாற்றுவாங்க?
நேரு பாய்ஸின் மிகச்சிறந்த அபன்ஸ் பிளேயர்.
இதே செமிஃபைனல் ஃபைனலில் மாற்றுவாங்க.
கேட்டது இல்லைண்ணா, நான் உங்களை நவீன் சொல்லுண்ணா, நான் கொடுத்து நான் கரெக்டு தான், பாஸ்கர் நான் அப்படி கொடுத்துட்டாரு. சரி நம்ம டீமுங்கிறாரு தான் சொன்னேன். இல்லை தம்பி
அது எப்படி வந்துட்டு ஃபஸ்ட்டு அப்போ பொங்கல் கொடுத்துட்டு
நான் களம் எண் 2இல் அடுத்து களம் காண வேண்டிய அணிகள் ஜெய்ஹிந்த் வெட்டியாம்பாளையம், அதனை எதிர்த்து உழவன் வெடிக்காரம்பாளையம் ரெடி ஆயிக்காங்கன்னா. அதனையும் தொடர்ந்து SRKC TN Palayam AET Anthiyur.
ஆ Bhaskar தான்.
ஏப்பா அந்த மதில் செவத்து மேலே உட்காந்துருக்கிறது யாருப்பா? அந்த டீமு ஒரு டீமே அப்படியே உட்காந்துருக்குது. தயவு செஞ்சு கொஞ்சம் கீழே இறக்கிங்க. 14-4.
அப்படி தண்ணி குடிக்கிற பசங்க அப்படியே அவங்க ஜூஸ் குடிச்சிக்கலாம்.
மிகச் சிறப்பானது ஒரு படி.
மனிதன ஃபோன் எங்கே இருக்கான்?
ஆனால் அடுத்து களம் காண வேண்டிய அணிகள் களம் எண் 2 ஜெய்ஹிந்த் வெற்றியம்பாளையம், அதனை எதிர்த்து உழவன் வெடிக்காரம்பாளையம் ரெடி ஆகிங்க.
இங்கே வாங்கண்ணா, match ஆரம்பிச்சிட்டாங்க.
அதனைத் தொடர்ந்து SRKC TN Palayam, AET Anthiyur.
யாருன்னா அப்புறம் நீ வந்து உக்காந்து மறுபடியும்
19-4.
இப்போ நான் எப்படி போகிறது?
நவீன் நினைவு 7 பிரதர்ஸ் திருப்பூர் 19, நேரு பாய்ஸ் பி கரட்டுப்பாளையம் 4.
ஆ மணி என்ன போடுவாரா இல்லையா? ஆ அவர் தான் நான் அடுத்த லைவ் போடுறது
ஜூஸை குடிங்க.
டக்குன்னு வரணும். காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் தூங்கவே இல்லை. இங்கே எத்தனை மணிக்கு வந்து தெரியுமா? 2 மணிக்கு வந்தோம். 2 மணி வரைக்கும் முழிச்சுக்கிட்டே இந்த பஸ் வருமா அப்படின்னு பஸ் ஸ்டாண்டில் பஸ் வரல. இந்த டெம்போ தான் வந்தது. கோபியே வந்துச்சு.
கோபி வந்து எந்தெந்த டீம் வந்தது?
நாங்கள் ஒரு டீம், நாங்கள் 2 டீம் வந்து ஏஎம்கேசி டீம் நாங்கள் எத்தனை நாங்கள் கோவில் பஸ் ஸ்டாண்டு 9:30க்கே வந்துட்டோம். ஒரு அண்ணா வந்துட்டு 19 பஸ் வந்துருமா அப்படின்னு, இல்லைங்கண்ணா நம்பியூருக்கு பஸ் வந்துடும் அப்படின்னு. சரிங்கண்ணா நாங்களும் உட்காந்தோம். கேட்டால் அந்த பஸ்ஸு வராதாம்மா அப்படின்னு. அது என்ன பண்ணுறது, நாங்களும் உட்காந்துக்கிட்டே இருந்தோம். பஸ் வருமா வந்துட்டு 1 மணி வரைக்கும் உட்காந்துருக்கோம்.
ஹலோ குணா, குணா, சாப்பாடு டோக்கன் கொடுக்கறதுக்கு யார் வர்றீங்க?
அதுக்கப்புறம் கமிட்டிக்காரங்க கூப்பிட்டு சொல்லி 1:30க்கு வந்தாங்க. 1:30க்கு வந்து 2, 2:30க்கு தான் வந்தான்.
மேலே இருந்து கொடுத்துக்கிறீங்களா? ரைட், ஓகே. மேலே வர சொல்லட்டுமா?
வர பஸ்ஸுக்கு
நான் வணக்கம். ஏப்பா சாப்பாடு வந்துடுது, வந்து டோக்கன் வாங்கிக்கோங்க, மேடையில் போய் வாங்கிக்கோங்க.
தம்பி போகிறது பைக்.
ஒரு அன்பான அழைப்பு. ஆரான் அவர்களின் புதல்வன் சுப்பிரமணி எங்கிருந்தாலும் மேடைக்கு வர வேண்டுமாய்
எத்தனை டீம் வந்துருக்குது?
எங்களது மாப்பிள்ளை ராமச்சந்திரன் அவர்கள் அழைக்கிறார்.
எத்தனை டீம் வந்துருக்கு?
60
எப்ப கொய்யனூர் எங்க இருக்கிற கொய்க்கா வாப்பா.
ஆ
பி டீம் 3 ரவுண்ட் ஓடுவாங்கன்னு நினைக்கிறேன்.
சாப்பாடு வந்துடுது, டோக்கன் மேடையில் போய் வாங்கிக்கோங்க, மேடையில்
செகண்ட் ரவுண்டு ஆடுவாங்க.
3 ரவுண்ட் ஆடினா தான் உங்களுக்கு ஃப்ரீ ஆகும்.
கொடுக்குறாங்க. அனைத்து குழுக்களுக்கும் ஒரு முக்கியமான அறிவிப்பு, சாப்பாடு வந்துடுது, டோக்கன் மேடையில் கொடுக்குறாங்க, போய் வாங்கிக்கோங்க எல்லாம்.
ஏப்பா லைன் அம்பையர் ரெண்டு பேர் ஜோசி படிப்பீங்களா?
நம்மளுக்கு
அது ரெண்டு பேர்த்துக்கு கொடுங்க கொடுங்க.
இங்கேண்ணா
அவரு
மஞ்சக்காக நின்றுச்சு.
அந்த அக்கா நீங்க பார்க்கவே மாட்டேங்குது. சொல்லிச்சா
டிவி
திடீர்னு இப்படி கொண்டு வந்துட்டு கம்பேர் கொடுத்துருவாங்க.
களம் எண் 2 அடுத்து களம் காண வேண்டிய அணிகள் ஜெய்ஹிந்த் வெற்றியாம்பாளையம், அதனை எதிர்த்து உழவன் வெடிக்காரம்பாளையம். ஆனால் ரெடி ஆயிக்கங்கண்ணா. அதனையும் தொடர்ந்து SRKC TN Palayam, AET sports Anthiyur. களம் எண் 2 களம் காண வேண்டிய அணிகள்.
இதனைத் தொடர்ந்து களம் ஒன்றிலே SKS பட்டாம்பூச்சி புலவபாளையம், அதனை எதிர்த்து பவி பிரதர்ஸ் AMKCE Gopi தயாரா இருங்கப்பா. அதனையும் தொடர்ந்து நவீன் ஸ்டீபன் நினைவாக இளஞ்சிங்கம் திருப்பூர், அதனை எதிர்த்து TK Royal Thekkupathi தயாரா இருங்கப்பா. மேட்ச் முடிஞ்சோடனே களம் ஒன்றுக்கு வாங்க.
அருமையான ரைடு, அருமையான ரைடு.
மேடம்
மஞ்சக்கா நம்ம கிரவுண்ட் வந்து முடியும்.
வாகை தென்றல் 5, ஜூனியர் VKC 4. களம் எண் 2.
20-6. மிக சிறந்த ஒரு பாடல். 21-6. ஏப்பா இதை அடுத்து களம் ஒன்றுக்கு SKS பட்டாம்பூச்சி புலவபாளையம், அதனை எதிர்த்து பவி பிரதர்ஸ் AMKC தயாரா இருங்கப்பா. அதனையும் தொடர்ந்து நவீன் ஸ்டீபன் நினைவாக இளஞ்சிங்கம் திருப்பூர், அதனை எதிர்த்து TK Royal Therkupathi.
வாகை தென்றல் 5 வெற்றி புள்ளிகள், ஜூனியர் VKC 5 வெற்றி புள்ளிகள்.
ஹலோ, நான் எங்க வரும்போது ஒரு எண்ணெய் பாக்கெட் மட்டும் வாங்கிட்டு வரீங்களா? ஆ ஸ்ரீராம் அவன்கிட்ட கொடுங்க.
களம் எண் 2இல் அடுத்து களம் காண வேண்டிய அணிகள் ஜெய்ஹிந்த் வெற்றியாபாளையம், அதனை எதிர்த்து உழவன் வெடிக்காரம்பாளையம். அதனையும் தொடர்ந்து SRKC TN பாளையம், அதனை எதிர்த்து ஆடக்கூடிய அணி AET sports Anthiyur. ஆனால் ரெடி ஆகிக்கங்கண்ணா.
ஹலோ, எங்கடா இருக்கிறீங்க? அங்கே என்ன பண்ணுறீங்க?
இறுதி 5 நிமிடம். இரு அணி தலைவர்கள் கவனத்திற்கு.
வாகை தென்றல் 6 வெற்றி புள்ளிகளும் ஜூனியர் VKC 5 வெற்றி புள்ளிகள்.
சரி, வரும்போது ஒரு எண்ணெய் பாக்கெட் மட்டும் வாங்கிட்டு வரீங்களா? மறக்காம வாங்கிட்டு வா.
மேலும் ஒரு வெற்றி புள்ளி நவீன் நினைவு செவன் பிரதர்ஸ் அணியினருக்கு 23-7.
நீ இல்லைடா ராஜு, வரும்போது ஒரு எண்ணெய் பாக்கெட் மட்டும் வாங்கிட்டு வாடா, மறக்காம மறக்காம வாங்கிட்டு வா. தம்பி போகிற ஊருக்கு இது என்ன கேமரா ஒர்க் ஆக மாட்டேங்குது? முன் கேமரா ஒர்க் ஆக மாட்டேங்குது,
24-7.
மயமயம் தெரியுது.
இறுதி 4 நிமிட ஆட்டம். இரண்டை தலைவர்கள் கவனத்திற்கு. களம் எண் 1 இறுதி 4 நிமிட ஆட்டம்.
களம் எண் 2இல் ஆட்டம் சுறுசுறுப்பாக நடைபெற்று வருகிறது.
மிகச்சிறந்த பிடி, மிகச்சிறந்த பிடி. 25-7.
நமது விழாவிற்காக விழாவை ரெடி பண்ணி கொடுத்த டோசர் வடிவேலன் அவர்களை வருக வருக என அன்போடு வரவேற்கிறோம். உங்கள் வருகை எங்களுக்கு தேவைனா.
மேலும் ஒரு வெற்றி புள்ளி நவீன் நினைவு செவன் பிரதர்ஸ் அணியினருக்கு 26-7. இதனை அடுத்து களம் எண் 1 SKS Pattampoochi Pulavapalayam Pavi brothers AMKC E Gopi தயாரா இருங்க. ஆட்டம் முடிஞ்சோடனே களத்துக்கு வரணும். இறுதி 3 நிமிட ஆட்டம்.
களம் எண் 2இல் வாகை தென்றல் 7 வெற்றி புள்ளிகளுடனும் ஜூனியர் VKC 6 வெற்றி புள்ளிகளுடனும்.
வாங்கி பண்ணுறது
பெருமாள் மலை எங்கடா?
பெருமாள் மலை வாகை, பெருமாள் மலை வாகை.
எங்க காலேஜ்லேயும் படிக்கிறானுங்க வாகிட்டு பசங்க.
என்ன காலேஜ் மூடிட்டாங்களா இருக்குதா?
நீக்கிட்டாங்க. எப்போ நீ போன வாரம்,
என்னன்னு சாப்பாடு பிரச்சனை
ஒரு வாரம் அதுக்கு முன்னாடி வாரம் நீக்கிட்டாங்க. சாப்பாடு பிரச்சனை இல்லை, 4 நாள் லீவு.
கரெக்டா லீவு.
என்னடா இந்த சோறு போடுவாங்க?
காலையில் என்ன சாப்பிட்டீங்க?
தோசை.
ஈச்சன் 1-1.
களம் எண் 2 கடைசி 5 நிமிட ஆட்டம். ஈரணி கேப்டன்களுக்கும் கடைசி 5 நிமிட ஆட்டம்.
களம் எண் 1 அடுத்து SKS பட்டாம்பூச்சி புலவபாளையம், அதனை எதிர்த்து பவி பிரதர்ஸ் AMKCE Gopi. தயாரா இருங்கப்பா, வந்துடலாம் வாங்க, கோர்ட்டுக்கு பக்கத்தில் வாங்க. அதனையும் தொடர்ந்து நவீன் ஸ்டீபன் நினைவாக இளஞ்சிங்கம் திருப்பூர், அதனை எதிர்த்து TK Royals Therkupathi.
களம் எண் 2 அடுத்து களம் காண வேண்டிய அணிகள் ஜெய்ஹிந்த் வெள்ளியம்பாளையம், அதனை எதிர்த்து உழவர்.